வணக்கம் ஆன்மீக அன்பு உறவுகளே, நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மயான காளி மந்திராலயத்தில் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது எதிரிகளை அடியோடு அழிப்பதற்காக, எதிரி தொல்லை இல்லாமல் இருப்பதற்காக கொடூரமான முறையிலே சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கணவனோ மனைவியோ மக்களோ நண்பர்களோ அனைவருக்கும் ஒரு சரியான தீர்வு என்றால் அன்னை மயான காளியினுடைய அருளாசியுடன் கருங்குட்டி பிரயோகத்தினுடைய அடிப்படையிலே மிக சக்தி வாய்ந்த ஒரு மை சண்டாளமை. இந்த சண்டாளமை என்பது ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு பிரயோக முறை. இந்த மையை வாங்கி எதிரிகளுக்கு பயன்படுத்தினால் அந்த எதிரிகள் நம்மிடத்திலே அறவே இல்லாமல் இருந்து நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிலே அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அது மட்டுமல்லாது எதிரிகளை சித்திரவதை செய்வதற்கும் ஊரை விட்டு விரட்டுவதற்கும் தொழில் ஸ்தாபனங்களை முடக்குவதற்கும் வாழ்க்கையை முற்றுப்பெற செய்வதற்கும் இந்த சண்டாளமை பயன்படுகிறது. ஆகவே உண்மையாகவும் கடுமையான முறையிலே பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த சண்டாளமையை பயன்படுத்தி எதிரியை துவம்சம் செய்து நாலு செவற்றுக்குள் அவனை முடக்கி அவன் வாழ்வாதாரத்தை சீர்குலைத்து நம்மை கண்டாலே இனி வாழ்க்கையில் அவன் இல்லாதபடியாய் செய்வதற்கு மிக சக்தி வாய்ந்த முறைதான் இந்த சண்டாளமை. ஆகவே ஆன்மீக அன்பு உறவுகளே, என்னுடைய சிஷ்யமார்களே, குருமார்களே, குறிமேடை அமைத்து தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்களும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களே, கொடூரமான முறையிலே தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களே, இந்த சண்டாளமை நீங்கள் பயன்படுத்தினால் நீங்கள் நினைத்த காரியத்தை 1-2 நாளுக்குள்ளே நீங்கள் உணரலாம். அடுத்தபடியாக எதிரியை ஒரே நாளில் இல்லாமல் செய்வதற்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அன்னை மகாகாளியின் விருட்சம் வழங்கப்படுகிறது. அப்பேற்பட்ட சக்தி படைத்த ஒரு வஜ்ராயுதத்தை போல பயன்படுத்தக்கூடிய ஒரு சமிக்து தான் மயான காளியினுடைய சமிக்து. அது தனியாக வழங்கப்படுகிறது. எதிரிகளுடைய பெயரை அதிலே எழுதி தனிப்பட்ட முறையில் ஒரு எந்திரத்திலே எழுதி அவன் என்ன ஆக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை எழுதி பிறகு அதற்கு சுத்தம் செய்து அதன் மேல் நான் சொல்லக்கூடிய பொருட்களை அப்ளை செய்து, அதாவது தடவி அந்த வஜ்ராயுதம் என்று சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஒரு சமிக்தியிலே நீங்கள் வைத்து சுற்றி அது மயானத்திலோ நான் சொல்லக்கூடிய இடத்திலோ நீங்கள் வைத்து விட்டீர்களா ஆனால் அன்னை மயான காளி அருளாசியுடன் நான் வணங்கக்கூடிய தாய் விஷ்ணு துர்காவின் அருளாசியுடன் சுடலைமுனி அருளாசியுடன் எதிரியை ஒரே நாளில் மாரணம் அடைய செய்துவிடலாம். ஆக இந்த சண்டாள மையையும் சுடுகாட்டு காலினுடைய வஜ்ராயுதத்தையும் பெற விரும்புவோர் எம்மை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளும். வாழ்க வளமுடன். சிவாய நம. இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு பதிவுகள் வந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள், காதலர்கள் பிரச்சனைகள், தொழில் முடக்கம், மனநல பாதிப்பு, வாழ்வா சாவா என்ற கேள்விக்குறியோடு எந்த முயற்சியும் எடுத்தும் வாழவே முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், மக்கள், பொதுமக்கள் ஆகிய நீங்கள் எம்மை தொடர்பு கொண்டு அதற்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளுமாறு பால்முனி சித்தனாகிய நான் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.